ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய கடவுளர் டிவி அன்பு நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் திரு ரங்கநாதன் அவர்கள் பாரம்பரிய பிரசன்ன ஜோதிடர் அடுத்தபடியாக கும்பகோணம் திரு ஜோதிட சிறுவன்மணி ராகம் ராஜ்குமார் அவர்கள் ஜோதிட கலைமாமணி ஓம் முருகா ஓம்முருகா அவர்கள் வணக்கம் அடுத்தபடியாக பாரம்பரிய பரம்பரை ஜோதிடர் திரு அவர்கள் திருப்பூர் ஆங்கில புத்தாண்டு இது பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கன்னிகா லக்னத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் மகா நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கவுளவ கரணத்தில் பிரீத்தி நாம யோகத்தில் தேய்பிரை பஞ்சமி தேதியில் இந்த வருடம் பிறக்க இருக்கு இந்த வருட கிரக நிலைகள் நம்ம அப்படின்னு எடுத்துக்கும்போது மேஷத்தில் குரு இருக்காங்க இந்த வருஷம் பிறக்கும்போது இந்த வருஷ பிறப்புக்கு பின்னாடி மே மாதத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறாங்க மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க இந்த இது வந்து வக்ரம் அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் வருஷத்தினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் அஞ்ச கன்னி கண்ணீராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகுபோனும் வருட கிரகங்களாக செஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம எப்போவுமே ராசி பலன் எடுக்கும்போது வருட கிரகங்களில் கவனத்தில் எடுத்துக்குவோம் இந்த வருட கிரகங்கள் நிலை அப்படிங்கிறது குரு பகவான் மேஷத்துலேயும் கண்ணியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகும் இருக்கிறாங்க இந்த கிரக நிலைகள் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் நம்ம இந்த ஆங்கில புத்தாண்டில் பார்க்குறோம் இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆங்கில புத்தாண்டு என்ன சொல்லுது நேயர்களுக்கு அப்படின்னா பெரும்பாலும் நட்பலன்களே சொல்லுது ஏன்னா இந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா கிரக நிலவரங்கள் அதில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு நிலையில் காணப்படுறார் இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னா முதன்மையான சுப கிரகங்கள ஒருத்தர் அவர் தான் நல்ல பலன்களை அள்ளி வழங்குவதில் முதன்மையான கிரகம் ஸோ அவர் நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே அந்த வருடம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் அதை விட இந்த பஞ்சாங்கம் நம்ம படித்தோம் இல்லைங்களா ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம் மகம்னாவே ஞானத்துக்குரிய நட்சத்திரம் அது ஆன்மீகத்துக்கான நட்சத்திரம் மக நட்சத்திரம் கன்னிகா லக்னத்தில் லக்னத்திலே கேது இருக்க ஒரு அமைப்பில் இந்த வருடம் பிறக்குது ஸோ இந்த அமைப்பு இந்த ஆண்டு பனிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் பழமையான விஷயங்களை புதுப்பிக்கிறதுக்கும் பாரம்பரியமான விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்குமான ஒரு நல்ல அமைப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு வியாபாரிகளுக்கு பொதுமக்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் மேச ராசியில் இருக்கிறது குரு பகவான்னா ஆன்மீகத்துக்கான கிரகம் இறை நம்பிக்கைக்கான கிரகம் ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னா எந்த பிளான்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவனுடைய ஜாதத்தில் அப்படின்னா குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கணும் குரு பகவான் அவருடைய ஜாதத்தில் நல்ல நிலைமை இருக்கும்போது தான் அவங்க வந்து ஆன்மீக ரீதியான விஷயங்களை கடைபிடித்து சமூகத்துக்கு சமூக கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வாழக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு மக்கள் எல்லாருமே ஆன்மீக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க இதை ஏன் நம்ம அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா கடந்த ஆண்டு நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அதாவது ஆலயங்கள் மூடப்பட்டதாக இருக்கட்டும் ஆலயங்கள் இடிக்கப்பட்டதாக இருக்கட்டும் ஆலயங்களுக்குள்ளே பெட்ரோல் கொண்டு வீசப்பட்டதாக இருக்கட்டும் கடந்த ஆண்டினுடைய கிரக நிலை தான் காரணம் இதை நம்ம கடந்த ஆண்டு பலன்களே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் முன்னாடி நம்ம வீடியோக்களில் நம்ம பதிவிட்டிருக்கோம் இந்த ஆண்டு குரு பகவான் மேசராசிலையும் ராகுபகான் மீனராசிக்கும் போகிறது ஒரு சிறப்பான பலன்களை பொதுமக்களுக்கு கொடுக்க இருக்குது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆலயங்களுக்கு செல்லக்கூடியவங்க ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இனி தொந்தரவு இல்லை அப்படிங்கறத தெளிவா சொல்லுது கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போகலாம் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்க ஈடுபடலாம் அதனால எந்த பாதிப்பு இல்லை ஆனால் கடந்த ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு போறதுக்கே ஒரு அச்சம் இப்ப ராகுபவன் அப்படின்றவர் யாருன்னா ஒழுக்கக்கு ஏடான விஷயங்களை தூண்டி விடக்கூடிய ஒரு நபர் அவர்தான் ராகுபவன் அப்படின்னு சொல்றாங்க இப்ப ராகுபவன் மீன ராசிக்கு போயிருக்கிறது காலபுர ராசிக்கு பன்னெண்டாவது ராசிக்கு போயிருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இந்த ஆண்டு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்ம சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்திலே இந்த ஆண்டு பிறக்குது அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு அதிகபட்சமாக சுப விஷயங்களை சொல்லியிருக்கு இந்த ஆண்டு பெண்களுக்கு சார்பான சட்டங்கள் இயற்றதும் அரசாங்கத்திலேருந்து பெண்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதும் இப்போவே நீங்கள் பார்த்துட்டுருக்கலாம் சிம்மம் அப்படிங்கிறது அரசு வீடு சந்திரன்றது பெண்கள் பெண் கிரகம் அப்போ பெண்களுக்கு இந்த ஆண்டு அரசு அதிகமான உதவிகளை செய்யும் மத்திய அரசாங்கம் இருக்க இருக்கட்டும் மாநில அரசாங்கமாக இருக்கட்டும் அரசாங்கம் பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணும் இருந்தாலும் கூட பெண்களுக்கு சில இடர்பாடுகள் இந்த ஆண்டு உண்டு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது ஏன்னா ஜோதிடருடைய கடமை என்னென்னா நடக்கக்கூடிய நல்லதையும் சொல்லணும் நடக்கக்கூடியதை எச்சரிக்கையும் செய்யணும் அந்த அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சந்திரனை சனி பகவான் கும்பராசிலருந்து பார்க்குறார் அந்த சனியுடைய பார்வை பெண்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை இந்த ஆண்டு ஏற்படுத்தும் கும்பராசி சனி பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பம் அப்படின்றது கோயில் இந்த ஆண்டு எல்லா ஆலயங்களும் புதுப்பிக்கப்படும் கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் அப்படிங்கிறத கும்பராசில இருக்க சனி பகவான் சொல்கிறார் பழமையான ஆலயங்கள் பல ஆயிரம் வருடங்களாக கும்பாபிஷேகமே பண்ணாமல் மூடப்பட்ட ஆலயங்கள் இந்த ஆண்டு எடுத்து புதுப்பித்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த கும்பராசியில கூடிய சனி பகவான் சொல்றார் அப்போ இந்த ஆண்டு ஆன்மீகத்துக்கான ஆண்டாகவும் சுபிச்சத்துக்கான ஆண்டாகவும் விவசாயத்துக்கு ஏற்ற ஆண்டாக ஆண்டாகவும் தொழில் பண்ணுறவங்களுக்கு அபரிவிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கு குறிப்பாக காய்கறிகளுடைய விலை ஏற்றம் இறக்கங்கள் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் பொதுமக்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது பணவீக்கம் பணவாட்டம் அப்படிங்கிறது இந்த இந்த ஆண்டு இருக்காது பொருளாதாரம் எல்லாருடைய கைகளிலும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு கிரகநிலைகள் சொல்லுது தொண்ணூறு சதவீதம் இந்த ஆண்டு பலன்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு நட்பலன்களையே செய்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை மக்களுக்கு சொல்லுது இப்போ இந்த ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்களை கொடுக்குது ஏன்னா பன்னெண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க வந்து வீடு கிடைக்குமா வாகனம் வீடு கட்டுவோமா குழந்தை கிடைக்குமா திருமணம் ஆகுமா இப்படி இந்த கேள்விகள் இருக்கும் என்ன பண்றோம் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பன்னெண்டு ராசிக்குமான பலன்களை நம்ம விரிவா பார்ப்போம் உங்களின் சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம் பரிகாரம் பூஜை பிரசன்னம் மூலமாக செய்வினை வியாபார முடக்கம் உடல் நல கோளாறு நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண அதோடு குட்டியும் கிடைக்கும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை காலபுச ராசி தத்துவத்தில் ஏழாவது ராசியான துளாராசி இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்குறோம் சுருக்கமாக சொல்லாம் சூப்பரா இருக்குங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ராசியை குரு பார்க்குது அதுவே விசேஷம் ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பார்க்குது அதுவே விசேஷம் ராசிக்கு பதினோராம் இடத்த குரு பார்க்குது அதுவும் விசேஷம் பதினொன்று லாபஸ்தானம் ராசி மூணாம் இடம் இது மூணையும் குரு ஏக காலத்துல பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புங்க அதே நேரத்தில் குரு பகவான் ரிஷபராசிக்கு வரும்போது ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு அப்பவும் ப்ளஸ் தான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பாரு அப்பவும் ப்ளஸ் தான் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்ப்பார் அதுவும் ப்ளஸ் தான் மொத்தத்தில் சொல்லணும்னா இந்த புத்தாண்டு ராசிக்காகவே பிறந்த புத்தாண்டு அப்படின்னு தான் சொல்லணும் இப்போ துளாராசிக்கு அஞ்சாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலம் அப்போ அஞ்சாம் வீடு பழுப்படுது அப்படின்னு அர்த்தம் அஞ்சு அப்படின்னா தாத்தா பூர்வ புண்ணியம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் குலதெய்வம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் பல வருஷங்களாக விட்டு போன குலதெய்வத்தை எடுத்து மறுபடியும் கும்பிட போகிறீங்க அந்த வழிபாடு தடை இல்லாமல் நடக்கும் சின்ன சின்ன தடைகள் வரும் மறுபடியும் எடுத்து சரிய வழிபாட எடுத்துக்கிங்க அப்படின்றத இந்த ஆண்டு உங்களுக்கு சொல்லுது ஏன்னா அஞ்சாம் அஞ்சிலே ஆட்சி பலம் அது காலகிருஷ்ணனுக்கு பதினோராம் இடம் நீண்ட காலமாக நின்று போன வழிபாடுகள் திருப்பி தொடங்கும் அப்படிங்கிறது துளாராசிக்கு சொல்லுது அதே மாதிரி இந்த குரு பகவான் ஏக காலத்தில் ராசியும் பார்த்து அஞ்சாம் வீட்டில் சனி ஆட்சிப்பழமாக இருக்கிறது பெரிய ப்ளஸ் அதே பாருங்க ஆறாம் வீட்டு ராகு பன்னெண்டாம் வீட்டு கேது ஆறு பண்ணில் ராகு கேது வர்றது மிகப்பெரிய சுப விஷயமாக மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு ஆறாம் வீடு அப்படிங்கிறது நோய் கடன் எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அங்கே ராகு வரும்போது இதுக்கெல்லாம் ஒரு முடிவை கொடுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கு ஏது வரும்போது ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தூக்கத்தில் வைக்கும் தூக்கம் இன்மையை கொடுக்கும் தேவையற்ற கனவுகளையும் ஒரு பதட்டத்தையும் கொடுக்கும் தூங்கும்போது போது திடீர்னு தூக்கி போட்டு எந்திரிக்கிறது கனவுகள் தேவையற்ற கனவுகள் வருது அதை கட்டு பயப்படுறது இதுதான் கொடுக்குமே தவிர வேறு எந்த பாதிப்புகளும் இல்லை திருமணம் ஆகாத துளாராசிக்காரங்களுக்கு இந்தாண்டு உறுதியாக திருமணம் ஆகும் ஏன்னா குரு பலன் ஏழாம் வீட்டில் குரு வந்திருக்கார் அவர் ராசியை பார்க்குறாரு குரு பலனால் நிச்சயம் முதல் சொல்லக்கூடிய விஷயம் திருமணம் தான் அதே மாதிரி இந்த ஆண்டு இறுதிகளில் அதாவது ஏழாவது மாதத்துக்கு மேலே வீடு கட்ட போகிறாங்க வாகனம் பொருள் சேர்க்கை நிலம் சொத்து இதெல்லாம் சொல்லுது ஏன்னா நாலாம் வீட்டை குரு பார்க்கும் நாலாம் வீட்டை குரு பார்க்குறதுனால இதெல்லாம் அமையும் அவங்களுக்கு மாதிரி ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறதுனால துளாராசிக்கு இந்த ஆண்டு பொருளாதாரம் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் அந்த பொருளாதாரத்தை இவங்க சேமிப்பாக மாற்றிடுவாங்க ஏன்னா ரெண்டாம் வீட்டையும் பார்த்து அதே சமயத்தில் நாலாம் வீட்டையும் பார்க்குறதுனால பொருளாதாரம் சேமிப்பாக மாறும் பன்னெண்டாம் இடம் தாங்க நீண்ட காலம் முதலீடு பன்னெண்டாம் வீட்டை குரூப் ஆக்குதுங்க இந்த மாதம் இந்த வருடம் இறுதியில் அப்போ ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக உங்களுக்கு பின்னாடி காலத்தில் பயன்படுறோம் என்னென்னா ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டு முடைக்கிறோம் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வருது மொத்தமாக அமௌண்ட்டை கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வருமானத்தை ஈட்டுறோம் இந்த அமைப்பு இந்த ஆண்டு செய்யும்போது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது இந்த துளாராசிக்கான பலன்களில் சரி துளாராசிக்கு என்ன பலன் என்ன பரிகாரம் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை நிற ஆடைகளை உடுத்திக்கிறது பரிகாரம் அதே மாதிரி பெருமாள் வழிபாடு உங்கள் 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 வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் அதாவது போய்ட்டு வரக்கூடிய தூரம் சைக்கிளில் போயிட்டு வரக்கூடிய தூரம் ஒரு மூணு கிலோமீட்டராக இருக்கலாம் அல்லது நாலு கிலோமீட்டராக இருக்கலாம் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ நல்லா இருக்க இந்த ஆண்டு பயிற்சி பலன்கள் இன்னும் கூடுதலாக உங்களுக்கு நன்மையை செய்யும் கருத்துக்களை பதிவு சந்திர ராசிக்கு ஏழாம் இடத்துல நின்று குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு இதற்கு முன்பு ராசியிலேயே கேது பகவானினுடைய சஞ்சார கதி பல விதத்திலும் உங்களுக்கு தொல்லை தரும் ரீதியில் அமைஞ்சிருக்கும் குரு கூட பலமில்லாத நிலையில உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத நிலையில இருந்திருப்பாரு இந்த காலகட்டம் இந்த புது வருடம் பிறக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க பொதுமக்கள் தொடர்பு வெகுஜன பொதுமக்கள் தொடர்பு துறை ரீதியாக நீங்க வெகுஜனத்தோட தொடர்பு கொள்கின்ற விஷயங்கள் நல்ல நிலையில முடியுங்க அவர்களிடம் இருந்து தேவையான தகவல்கள் உங்களுக்கு வந்து சேருங்க அவர்களிடம் அதாவது நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள்கிட்ட இருந்து பெறக்கூடிய அறிவுரைகள் மூலமாக நல்ல லாபத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் பெற முடியுங்க திருமணம் சார்ந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண பிராப்தங்கள் கைகூடி வருவதற்கும் நல்ல குடும்பம் அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க ஆறாம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரம் இடத்துல சனி சஞ்சார கதி இருந்துட்டு இருக்குங்க அதாவது பூர்வீக வழியில குல தெய்வத்துக்கு நீங்க ஒரு விதமான பழக்க வழக்கங்களை கடைபிடிச்சு வந்துட்டு இருந்திருப்பீங்க குலத்துக்கே உரிய சில பழக்க வழக்கங்கள் இருந்துட்டு இருக்கும் அந்த மாதிரி பழமையான பழக்க வழக்கங்களை எல்லாம் புதுப்பித்து மீண்டும் புகுத்தி மீண்டும் புகுத்தி சடங்குகளை நடத்துவீங்க ஆறாம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்குங்க உத்தியோக ரீதியில மாற்றங்களை சந்திக்க கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்னாலும் உத்தியோகத்துல வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் பயண அலைச்சல்களும் அவ்வப்போது தென்படத்தாங்க செய்யும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனால அடிக்கடி மன உளைச்சலுக்கு ஆளாக கூடிய சூழ்நிலையும் தூக்கமின்மையால பதட்டமான ஒரு சூழ்நிலையும் ஆரோக்கிய குறைவும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க ஆகையினால இந்த கேது பகவானினுடைய சஞ்சாரம் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால எண்ணங்கள்ல மேன்மை அடையணும் அப்படின்னா இரவுல படுக்க போறதுக்கு முன்னாடி ஆன்மீக புத்தகங்களை வாசிச்சுட்டு அதற்கு பின்னாடி படுத்து தூங்குனிங்க அப்படின்னா நிம்மதியான உறக்கத்தை பெற முடியுங்க இப்போ அம்மா வந்து பரிகாரமா ரெண்டு விஷயங்களை சொல்லியிருக்காங்க அதாவது இரவுல படுக்கும்போது ஆன்மீக புத்தகங்களை பக்கத்துல வச்சுக்கோங்க அப்படின்ட்டு இது ஏன்னா இந்த கேதுவுடைய கருத்துவங்களை அடாப்ட் பண்ணி அந்த பரிகாரத்தை எடுத்துக்கோங்க இது ஒரு சிறப்பான பரிகாரம் இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணம் ராகம் ராஜ்குமார் ஐயா அவங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்வாங்க துலாராசி அப்படிங்கிறது காலபிருஷனுக்கு ஏழாவது ராசி இப்போ துளாராசி அப்படின்னா திருமணம் சார்ந்த அதாவது நம்ம வாழ்க்கை துணை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ராசி அதாவது வாழ்க்கை துணைன்னா துளாராசிக்கு எப்போவுமே வந்து ஒரு சரியான ஜோடி கிடச்சிட்டா அவங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும் யாராச்சும் ஒருத்தரவை டீம் பண்ணிகிட்டே இருக்கணும் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் ராசி அதே போல் துளாராசிக்கு வந்து தராசை வந்து சி சின்னமாக வந்து கொடுத்துருக்காங்க அப்போ எப்பவுமே அது வந்து தராசு அப்படிங்கிறப்ப சமநிலை சமநிலையில் இருக்கணும் அது பேலன்ஸ் அப்படிங்கிறது அந்த ஒரு தன்மையும் வந்து குறிக்கும் ஏன்னா சனி இங்கே தான் வந்து உச்சம் பெறுறாரு இந்த இடம் தான் நம்ம கர்மாவை சரி பண்ணக்கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஏழாம் இடத்துல குரு வந்து ராசி ஏழாம் இடத்துலேருந்து பார்க்குது அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இப்போ கேது இதுக்கு முன்னாடி கேது வந்து லக்ன ராசியிலே இருந்தது வந்து நிறைய வந்து சிக்கல்கள் தலை சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் அந்த மாதிரி நிறைய நெருக்கடி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருந்து இப்போ ராகு பேச்சுக்கு அப்புறம் இந்த வருஷம் வந்து நல்லா இருக்குது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு அந்த ஒரு அமைப்பு குரு வந்து எல்லா பலன்களையும் நல்ல விதமாக கொடுப்பாங்க அடுத்தது குரு வந்து ஏ சந்திரனுக்கு ஏழில் இருக்கு இருந்து ராகு ஆறில் இருந்தா அது அசுலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது குரு ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்து ஆறாம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து அசுலட்சுமி யோகம் அப்படின்னு பேரு இந்த அமைப்பு எல்லா வளங்களையும் எல்லா விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து சரியாகும் ஏன்னா குருக்கு குரு சந்திரன் அந்த செயற்கை பார்வையே வந்து அவ்வளோ அற்புதமான யோகம் அது பெரிய அளவுல எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் தன்னம்பிக்கையை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும் அதே போல சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்த அதிபதி அஞ்சுலயே இருக்கிறது நாலு கூட அஞ்சுல அப்ப வீடு கட்டுறதுக்கான இடங்கள்ல வீடு மண்மனை யோகம் இதெல்லாமே வரும் பழைய வீடுகள்ல வந்து இப்போ புது புதுசா கட்டுறது அந்த மாதிரி இதெல்லாமே நல்லா இருக்கும் வந்து ராகு இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு ஏன்னா அரவன் ராகு ஆறில் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் உத்தியோகத்துல எல்லாத்துலயுமே வந்து நல்லா இருக்கும் புதிய நண்பர்கள் மூலம் இவங்களுக்கு வந்து நல்லா ஒரு வெற்றியை தரக்கூடிய இடமா இருக்கும் அவங்களுக்கு வந்து குரு ஏழில் இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத சொன்னோம் இப்போ இது வந்து இப்போ இந்த நேரத்தில் குரு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும் அதே போல் கேது வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது இப்போ முடிவு தெரியாத பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் ஏன்னா கேதுன்னா மோஷம்னு அர்த்தம் பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது பன்னெண்டுன்னா உச்சம்னு அர்த்தம் அப்போ ஒரு காலபுருஷனுக்கு அது பன்னெண்டாம் இடங்கிறது வந்து ஒரு உச்சநிலையை குறிக்கக்கூடிய ஒரு இடம் இப்போ அந்த மாதிரி இது பார்க்குறப்ப இந்த இது சிக்கல்கள் இருந்த சிக்கல்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இந்த இது வந்து உங்களுக்கு இருக்கும் இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை சார்ந்த அதாவது இப்போ குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் உதவி செய்யறது அவங்க ஒரு ஆலோசனை சொல்றது இந்த மாதிரி செய்கிறப்போ நல்ல பலன்கள் கிடைக்கும் இப்போ நம்ம கும்பகோணம் ராகம் ராஜ்குமார் ஐயா வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க அதாவது அஷ்டலட்சுமி யோகம் அதை பற்றி பேசியிருந்தாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பரிகாரங்கள் கொடுத்தாங்க ஒன்று ஆன்மீக ரீதியாகவும் இன்னொன்று வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஒன்று ஆன்மீக ரீதியாக இருக்குது இன்னொன்று பார்த்தீங்கன்னா நடைமுறை வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்குது ஸோ இது இதை கடந்து என்ன செய்யலாம் அப்படின்னா விநாயகர் அகவல் ஏன்னா ராசின் மீது கேது விநாயகர் அகவல் படிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய நாடி நரம்புகள் நூற்றி எட்டு நாடிகளையும் தூண்டிவிடக்கூடிய விஷயத்தை அந்த உச்சரிப்புகள் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த விநாயகர் அகவலே அதை வந்து அவங்க மறைமுகமாக சுட்டி காட்டியிருக்காங்க அந்த சந்திரன் ராகு காம்பினேஷன்லாம் சொல்லும்போது அதை நான் கோட் பண்ணி காண்கிறேன் அவ்வளோதானே தவிர இது என்னுடைய கருத்து இல்லை அவங்க ஐயாவோட கருத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த அஷ்டலட்சுமி யோகம் தொட்டு பேசுனதெல்லாம் ஒரு பெரிய விஷயந்தான் ஸோ அந்த அடிப்படையில் அவர் சொன்ன பரிகாரத்தை க துளாராசிக்காரங்க கண்டிப்பாக பின்பற்றும்படி வலியுறுத்தி கேட்டுக்கிறேன் அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் ஜோதிடர் ஐயா திரு ஏழுமலை அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை பேசுவாங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம் இருக்கிற ராசிகளில் சிறப்பான ஒரு ராசி துளா ராசி அது எப்படின்னு பார்த்தா எதையுமே தராசு போல நிறுத்தி தான் முடிவு பண்ணுவாங்க ஒன்று சரி தப்பு அப்படின்னு சொல்லி எடுத்தோன்னு சொல்லிட மாட்டாங்க கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக தான் சொல்லுவாங்க அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ராசி இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறான் அப்போதான் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இப்போ ஏழாம் இடத்துல குருங்கும்போது ஒரு சிறப்பான காலகட்டம் திருமணத்துக்கு நாளாக தடை இருந்த பெண்களுக்கெல்லாம் விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கு மிகச் சரியான வாய்ப்பு அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்துல இப்போ சனி அதாவது நாலுக்குடையவனும் அஞ்சில் அப்போ கூட அஞ்சுனா குலதெய்வ வழிபாட்டால் இவங்க குலதெய்வங்களுக்கு வழிபாடு முறையாக பண்ணாததால் இப்போ வந்து நீங்கள் குழந்தை பாக்கியத்தில் எடுபாடு நிறைய பேத்துக்கு இருக்குது அந்த குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணும்போது குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் அருமை கிடைக்க வாய்ப்பு உண்டு இது சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்குது இவங்களுக்கு நன்மையாக நடக்கும் வாழ்க்கை வளம் ஓகே இப்போ ஐயா வந்து ஒரே ஒரு பரிகாரம் அழகான பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க ஏன்னா புத்திர தடை அல்லது திருமண தடை அப்படின்னா ஒரே காரணமாக தான் இருக்கும் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு இல்லையோ அந்த குலதெய்வ வழிபாடு எங்கே நிற்குதோ இந்த ரெண்டு தான் தவிரும் இந்த ரெண்டு பிரச்சனையை தவிர வேறு எங்கேயுமே அது கை வைக்காது அந்த விஷயத்தை அழகாக கோட் பண்ணி எடுத்து நச்சுன்னு கொடுத்துருக்காங்க அவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த ஒரு வரியில அழகாக சொல்லி முடிச்சிருக்காங்க ஓரளவுக்கு இப்போ ஏழமலையா பேசுகிறதா இருக்கட்டும் ராகமையா பேசுகிறதா இருக்கட்டும் அந்த அம்மா பேசுகிறதா இருக்கட்டும் எல்லாமே வந்து துளாராசினுடைய கடவுள் அருள் அருள் டிவியை டிவியை நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் செய்யுங்கள் மறக்காமல் பெல் கிளிக் பதினோரே நாளில் உங்களின் ஏ பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம் சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம் பரிகாரம் பூஜை பிரசன்னம் மூலமாக செய்வினை வியாபார முடக்கம் உடல் நல கோளாறு நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண அதோடு உருவேற்றிய குட்டியும் கிடைக்கும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை